வணக்கம் குளோரியானி. சிரிப்பா சிரிக்கிற நிகழ்ச்சியா இல்லைன்னா இப்படியாடா காப்பி கேட்டா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி, அதாவது தாவே தவக்கல கட்சிக்கும் திமுக கட்சிக்கும் உள்ள ஒற்றுமை அப்படி பட்டியலிட்டே போகலாம் பாருங்க. அதை நான் ஏற்கனவே நிறைய காணொலிகள்ல சொல்லியிருக்கேன். இந்த திமுக வந்து எவ்வளோ பெரிய பேயோ, எவ்வளோ பெரிய பொல்லாதவர்களோ, எவ்வளோ பெரிய கொள்ளையர்களோ, எவ்வளோ பெரிய ஊழல்வாதிகளோ, அதற்கு இணையானவர் தான் இந்த தவெக கட்சியின் தலைவரும். இவரும் வந்தா திமுகவை விட டபுளா இன்னொரு திமுகவா தான், நீங்க இன்னொரு திமுக வருஷனா தான் இவர் இருப்பாரே ஒழிய கண்டிப்பா நல்ல ஒரு ஆட்சி இவர் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தகுதியானவர் கிடையாது அப்படின்னு. அது உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு நான் எவ்வளவு சொல்லிட்டேன். அவர் கோடி கோடியா சம்பாதிச்சப்பவும் அவர் பொது நலத்துக்காகவோ சமூக அக்கறையோட அவர் செயல்பட்டது இல்லை. ஈயா பிச்சை எச்சி கையால காக்கா விரட்ட மாட்டாரு அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவர் நடத்துற பள்ளிக்கூடத்துல வந்து எவ்வளவு கட்டணம் வசூலிக்கிறாங்கிறதையும் சொல்லியிருந்தேன். ஏழைகளுக்குன்னு ஒரு சீட்டு கூட அவங்க கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்பவும் அவர் சொந்த காசை கட்சிக்கு கொஞ்சம் கூட செலவழிச்சது கிடையாது. முழுக்க முழுக்க ஆதவ் அர்ஜுனாங்கிற ஒரு பணம் கடற்காட்சி மரம் இருக்கு இல்லையா, சுரண்டல் ஆற்றி வித்து பழைக்கிற சுரண்டல் பேர்வழியோட பணம், இன்னும் பல கார்பரேட்டுகள் கொடுக்கின்ற பணம், அவரோட சொந்த காசை வந்து கட்சிக்காகவோ கட்சி பணிக்காகவோ அவர் செலவிடலை அப்படிங்கிறது. இவர் வந்து அஹ் நடிக்கும்போது அஹ் பேசுற ப தொகையில பாதி வந்து கருப்பு பணமா வாங்குறவர் தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஆஹ் சினிமா துறையிலேயே கமல் அவர்களையும் அஜித் அவர்களையும் தான் கருப்பு பணம் வாங்காம வெள்ளையாவே எல்லாத்தையும் லீகலா, அதாவது சட்டப்படி வாங்குவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவரு அந்த புலிங்கிற படத்துல வந்து கருப்பு பணமா எத்தனையோ கோடிகள் வாங்கி அது கண்டுபிடிக்கப்பட்டு அதுக்கு அபராதம் செலுத்த மாட்டேன்னு அடம் பிடிச்சி இப்ப அபராதம் வந்து செலுத்த வேண்டியது நியாயம்தான்னு கோர்ட்டு சொல்ற அளவுக்கு ஊழல் பேர் வழி இவரு. அப்படிப்பட்ட இவரு நான் திமுக மாதிரி அதிமுக மாதிரி ஊழல் பண்ண மாட்டேன், அதுக்கும் மேல பண்ணுவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். அதே மாதிரி ஒரு கார் வாங்கும்போது அதை இறக்குமதி பண்ணும்போது அதுக்குரிய வரியை கூட அவர் கட்டுறதுக்கு அவ்வளவு யோசிச்சு அதுவையும் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் கேஸுக்கு அந்த வழக்குக்கு செலவழிப்பாங்களாம், ஆனா அரசாங்கத்துக்கு கட்ட மாட்டோம் அப்படின்ட்டு நிக்கிற இந்த ஆள்கள். இப்படிப்பட்ட கோமாளிகளும் ஏமாளிகளும் ஏமாற்று பேர் ஏமாளிகள் கிடையாது, நம்ம தான் ஏமாளிகள், ஏமாற்று பேர் வழிகளும் வந்தா மற்றும் ஒரு திமுகவா தான் இந்த தவெக இருக்கும். அதே மாதிரி ரவுடிசம், அதுக்கு வந்து பண்ற அட்டகாசம், தலைதறிச்சா எங்க போனாலும் ஊழ விடுறது, கூப்பாடு போடுறது, சத்தம் போடுறது, அதுக்கு பண்ற அலப்பறை, அடிச்சு உடைச்சது இதுக்கு முன்னாடி மாநாடுகள்ல எல்லாத்தையும் பார்க்கும்போது திமுகவோட இரட்டை குழந்தைகள், திமுக வந்து கொஞ்சம் முந்தி வந்துருச்சு, இது பிந்தி வந்த ஒரு திமுக அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல இந்த திமுக வந்து ஒரு கூட்டம் போடும்போது ஏழாம் தேதி அவங்க பெரிய மகா கூட்டம் மெகா கூட்டம் போட்டாங்க. அதுல பாத்தீங்கன்னா அதே வெள்ளச்சட்டை அதே காக்கி பேண்ட் போட்டுட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதே சிவப்பு கம்பள வரவேற்புல ராம் வாக்கு. இது யாரு பண்றது? தவக்கல கட்சி தான் இதை கெத்தா பண்ணிட்டு இருந்தது. இப்போ இந்த வயசுல ஆட்சி கிடைச்சிருக்கு, நல்லது நாள் பண்ணிட்டு போகிறதுக்கு இல்லாம இவங்களுக்கு இப்பதான் இளமை ஊஞ்சல் ஆடுதுங்கிற நினப்பினர் மாப்பிள்ளைன்னு ஊர்ல சொல்லுவாங்க, அது மாதிரி திரியறதா நினப்பு. அப்படியே வந்து யானை மாதிரி ஒரு பைக்கு கிடைச்சா அதுல உட்காந்துட்டு அதை பிடிக்க கூட கெத்தும் கிடையாது, தெம்பும் கிடையாது, ஆனாலும் அதுல உட்காந்துட்டு ஒரு போஸ் கொடுக்கறது, அப்புறம் வந்து ராம்ப் வாக் போய் ஒரு போஸ் கொடுக்கறது, ஒரு முதல்வருக்கு வேலை இதுவா அப்படிங்கிறதா நமக்கு கேள்வி. இதுல அவர் பெற்ற தனையன் ஒருத்தர் இருக்காரு, ஆஹ் உதவாநிதி சாரி உதயநிதி, அவரு வந்து அதே மாதிரி விஜய் மாதிரியே செல்ஃபி எடுக்கிறாப்லையாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த தவக்கல கட்சி பண்றதும் சரிதான், இந்த திருட்டு திமுக பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னோடியா ஒருத்தர் பண்ணியிருப்பாரு ஜெகன்மோகன் ரெட்டி அப்படின்னு. இதே வெள்ளச்சட்டை, இதே காக்கி பேண்ட், இதே வேலைகள் தான். இவங்க எல்லாருக்கும் சூத்திரதாரி யார் சாணாக்கியர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர். புறம் எப்படி அதே டெய்லர், அதே வாடகை, அப்ப இப்படிதான் இருக்கும். ஒரு சட்டை பேண்ட் கலரை கூட மாத்தாம இதை போட்டாதான் அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படின்ற, இதான் என் லக்கி ட்ரெஸ் அப்படிங்கிற மாதிரி அடுத்தவனுக்கு ஜெகன்மோகன் ரெட்டிக்கு போட்டு அவர் ஜெயிச்சிட்டாராமா. அதனால இந்த தவக்கலை கட்சியில இருந்து இந்த திமுக கட்சி ஆட்கள் வரைக்கும் அதே ட்ரெஸ், அதே பேட்டர்ன், அதே ரேம்ப் வாக். கடவுள் நம்பிக்கை கிடையாது, ஆனா இந்த அதிர்ஷ்ட நம்பிக்கை மட்டும் உண்டு. ட்ரெஸ் கோட்ல மட்டும் எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. அதே மாதிரி போய் திருப்பியும் ஆட்சிக்கு வந்துடணும், திருப்பியும் நம்ம இயற்கை வளத்தை சுரண்டணும், நம்மளை அடிமையாக்கி இது பண்ணணும்னு இப்படி ஒரே வந்து காப்பி கேட்டதா இருக்கு. புரியுதா உங்களுக்கு? திமுக தாவேக்காவோட ஒற்றுமை உங்களுக்கு இப்ப நல்லாவே புரிஞ்சிருக்கும். அடுத்தது தேர்தல் அறிக்கைகள் பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் பசப்பு வார்த்தைகள். இவங்க ஒரு பக்கம் நாங்க அதை கொடுப்போம் இதை கொடுப்போம்னு தவெக சொல்லும், இந்த திமுக வந்து நாங்க வந்து அதை கொடுப்போம் இதை கொடுப்போம்ட்டு இதை சொல்லன்ட்டு இவங்களுக்கு போட்டியே யார் அதிகமா கொடுத்து அந்த ஓட்டை விலைக்கு வாங்குறது அப்படிங்கிறது தான். மற்றபடி நல்லது பண்ணணும், நல்லபடியா ஆட்சி செஞ்சு யாருக்குமே நிர்வாகம் பண்ணி நிர்வாக கட்டமைப்பை சீரமைத்து அதை நல்லபடியா மக்களுக்கு தேவையானதை அவங்க வந்து நுகருமாறு நம்முடைய ஆட்சி இருக்கணுங்கிற நினைப்பெல்லாம் கிடையாது. எதையாவது கொடுத்து அந்த ஓட்டை வாங்கணும், அப்புறம் வந்து மொத்த தமிழ்நாட்டையும் சுடுகாடாக்கி பினாமி சொத்துக்களால நிறைஞ்சு வழியணும், உல்லாசமா இருக்கணும், கிளை குடும்பங்களை கட்டமைக்கணும். இதுதான் அவங்களோட அஜெண்டா. இதுல பாத்தீங்கன்னா தவெக இன்னொரு ஒற்றுமையை சொல்றேன் பாருங்க. திமுக வந்து எப்போ ஒருக்கா நான் வந்து இணையதளத்துல பார்த்ததா ஞாபகம், ஆஹ் விண்ணப்ப விருப்ப மனுக்கு வந்து ஐம்பதாயிரம் வாங்கணும்னு இப்ப திமுக முடிவு பண்ணியிருக்குன்னு போன பாராளுமன்ற தேர்தலில் ஒட்டி நான் பார்த்த ஞாபகம். அதை ஸ்கிரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சிருந்தேன். அப்போ இவங்க ஒரு விருப்ப மனுக்கே ஐம்பதாயிரம் வாங்குறாங்கன்னா எத்தனை பேர் விருப்ப மனு நம்மளை எடுத்துட மாட்டாங்களா நம்மளை எடுத்துட மாட்டாங்களான்னு கொடுப்பாங்க. அப்ப அதுல எப்படி சம்பாதிக்கிறது? இது போதாதுன்னு பிக்ஸ்டு, அதாவது இந்த நம்மளதான் எடுப்பாங்கன்னு தெரியும், நம்மளதான் எப்படி வேட்பாளர் ஆக்குவாங்கன்னு தெரியும், அவங்க எல்லாம் கோடி கணக்குல கொடுக்கணும் தலைமைகளுக்கு. இது திமுகவோட வழிநடத்துதல். இதே தவெக என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய பனையூர் பண்ணை வீட்டுல வந்து மக்களை வர வச்சு விருப்ப மனுன்னு ஒண்ண போட்டு வசூலிச்சு அதுல கல்லா கட்டுது. இவருதான் பணத்தை துச்சமா மதிக்கிறவராமா, இவருதான் அடுத்தவங்க பணத்துக்கு ஆசைப்படாதவராமா, இவருக்கு எல்லாம் இருக்குதாமா, இவருக்கு பணம் ஆசையே இல்லையா. ஆனா ஒரு வெறும் ஒரு விண்ணப்பத்துக்கு தாங்க ஆயிரம் ரூபாய் தாங்க வாங்குவாரு, மற்றபடி அவருக்கு ஆசை எல்லாம் கிடையாது.
கொஞ்சம் கூட அவருக்கு வந்து பணத்துக்கு மேல நாட்டமோ இதோ எதுவும் கிடையாது. அதெல்லாம் அவருக்கு ஜுஜூபி மாதிரி அப்படி சும்மா தட்டி விட்டு தூசு மாதிரி தட்டி விட்டுட்டு போவாரு. மத்தபடி விண்ணப்பத்துக்கு கொஞ்சமா வாங்குறது தாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு இது. இதுக்கு வேற ஐம்பதாயிரத்துக்கு மேல அங்க குவிஞ்சிருக்காங்க. பாவம் விஜய்க்கு வந்து காசு இல்லாம கஷ்டப்படுறாரு கட்சி நடத்துறதுக்கு, நாம இப்படி கொடுத்து உதவுவோம்னு பிள்ளைகளுக்கு பேர்ல எல்லாம் விருப்ப மனு வாங்கியிருக்காங்க. பிள்ளைங்க வேட்பாளரா நிக்கவே முடியாது. பிள்ளைங்க எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் படிக்குது. அப்புறம் ஆயா பாட்டி டிக்கெட் வாங்கிட்டு போக வேண்டிய கேஸ்களுக்கு எல்லாத்துக்கும் மொத்த குடும்பத்துக்குமே விண்ணப்ப மனு வாங்குறாங்க. ஆக மொத்தத்துல இந்த தற்குறிகளுக்கு விண்ணப்ப மனுனா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. விண்ணப்ப மனுங்கிறது வேட்பாளர்கள் நாங்க நிக்கிறோம் அப்படின்னு விருப்பத்தை தெரிவிக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய மனுன்னு கூட தெரியாம அந்த விசைங்கிற அந்த கவர்ச்சி கண்ணன் வந்து என்ன சொன்னாலும் அதை அப்படி பேய்த்தனமா போய் கேட்டு அதை வாங்கி பிள்ளைக்கு பேரெல்லாம் பிள்ளை என்னைக்கு வளர்ந்து என்னைக்கு வேட்பாளரா நிக்கிறது? இந்த அறியாமை தான் இந்த நடிகனுக்கு முதலீடு. இந்த இந்த முட்டாள்தனமான ஒரு பொறுக்கித்தனமும் நிறைஞ்ச இந்த இளைஞர்களின் ஒரு வெட் ஒரு காலி, அதாவது மேல்மாடி காலி அப்படிங்கிற மாதிரி அலையிற அத்தனை சினிமா வெறியர்களும் தான் இந்த விசைக்கு முதலீடு. இல்லைன்னா இப்படி விருப்ப மனுவில சம்பாதிப்பாப்லையா? அதுக்கப்புறம் அவருக்கு ஏரியா மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு போய் டென்ஷன் ஆகி பேட்டி கொடுத்தாங்க, அது வேற கதை. விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பிச்சு ஓரளவுக்கு நல்லபடியா கொண்டு போய் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா ஆன இதை நீங்க கொண்டு போய் திருடர்கள்ட்ட அடகு வச்சிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு பணத்துக்கு மேலேயும் ஆசை, பதவிக்கு மேலேயும் ஆசை. அதனாலதான் நீங்க வந்து எங்க கூட்டணி போகலாம் எங்க அப்படின்ட்டு இருக்கீங்களே தவிர நீங்க சும்மாவா கூட்டணிக்கு போறீங்க? நீங்க சும்மா மக்களுக்காக, அதாவது பணத்துக்கே ஆசைப்படாதவங்க, பதவிக்கு ஆசைப்படாதவங்க, பதவிக்கு ஆசைப்பட வேண்டியதை எல்லாருமே பதவிக்கு வந்தாதான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் தான் அந்த பதவி மேல பதவிக்காக தான் அந்த கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதை அதை ஒதுக்கிருங்க. அதை விட்டுட்டு பணத்துக்கு மேல உங்களுக்கு அவ்வளவு ஆசை இருக்க போய் தான் நீங்க கூட்டணி போறீங்க. ஏன் நீங்க தனியா நின்றுக்கலாமே? நீங்க விஜயகாந்த் அவர்களுக்கு அவர்கள் சேர்த்து வச்ச அந்த மரியாதையை அப்படியே எடுத்துட்டு போய் தனியா எந்த சமரசமும் இல்லாம நீங்க வந்து அதை கொண்டு போயிருக்கலாம். செய்ய மாட்டீங்க. சரி, ஏதாவது நல்ல கட்சி பக்கமா நிப்பீங்களா? அதுவும் நிக்க மாட்டீங்க. அத்தனை கோடி யார் அதிகம் தராங்களோ அவங்க பக்கம் நிக்கிறீங்க. ஆனா மைக்கு முன்னாடி வந்து வீராவேசமா இது பண்றீங்க. இது போதாதுன்ட்டு விருப்ப மனு வேற, ஏதோ தனியா நிக்க போற மாதிரியும் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் தனியா ஆளு போட மாதிரியும் விருப்ப மனு வேற, அதுல கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்ட்டு. இப்படியாக உங்களுக்கு எதுலெல்லாம் சம்பாதிக்கணுமோ அதுலெல்லாம் தான் நீங்க எப்படி இருக்கு. இந்த திமுக கட்சி என்ன செய்யும்னா, கட்சியிலையும் இப்படி விருப்ப மனுவில் ஐம்பதாயிரம் ஒரு கோடின்னு வாங்கிக்கும், ஆட்சியிலையும் இதுதான் பண்ணோம். இப்ப முளைச்சி வர்ற பொறுக்கித்தனமான இந்த தவெக கட்சியும் அதே தான் பின்பற்றுது. அப்படி பார்க்கும்போது இது மற்றும் ஒரு திமுக தாங்கிறதுல எந்த இதுவும் இல்லை. இதுல வந்து ஒரு முண்டம் கலப்பையை பத்தி தவறா தவறா பேசிச்சு. இந்த விசிலடிச்சான் பொறுக்கி இது இருக்கு இல்லையா, கட்சி இருக்கு இல்லையா, இந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு முண்டம் வந்து நம்ம அண்ணன் சீமான் அவர்களுடைய விவசாயி சின்னத்துல இருக்கக்கூடிய கலப்பையை பத்தி அசிங்கமா பேசிச்சு. அந்த முண்டத்துக்கு சொல்லிக்கிறோம். எங்க அதாவது பொதுவா யார் விசில் அடிப்பாங்க? கண்டக்டரு அவரை விட்டுருங்க, அவர் வந்து அதிகாரப்பூர்வமா அவர் விசில் வச்சிருக்காரு. அவர் ஒருத்தர் தான் நல்லபடியா விசில் வச்சதுக்கான வேலையை செய்யறாரு. ஊர்ல விசில் அடிக்கிறவன் எல்லாம் யாரு தெரியுமா? பொம்பளை பொறுக்கிங்களா தான் இருப்பாங்க. அவன் தான் விசில் அடிச்சுட்டே திரிவான். ஒரு பொண்ணை வந்து திரும்பி பார்க்க வைக்கணும், இல்ல அதை பின்தொடர்ந்து போகணும், அதுக்கு ஒரு சமிக்கை கொடுக்கணும் அப்படின்னா விசில் அடிப்பானுங்க. ஆக மொத்தத்துல எங் அண்ணன் சீமான் அவர்களுக்காவது விவசாயி இந்த நீங்க இந்த முண்டம் உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே இந்த விவசாயம்தான். இந்த முண்டங்கள் இன்னைக்கு வந்து சாப்பிடணும்னா இந்த விவசாயி இந்த கலப்பையை எடுத்துட்டு போய் விவசாயம் பண்ணாதான் இந்த முண்டங்கள் சாப்பிடவே முடியும். அப்படிப்பட்ட இந்த முண்டங்களுக்கு அறிவு இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது எங்களுடைய சின்னம் வந்து ஒசத்தியான சின்னம், உலகத்துக்கே சாப்பாடு போடுற ஒரு சின்னத்தை நாங்க வச்சிருக்கோம். மனிதன் பிறந்தப்பவே செஞ்ச அஹ் தொழில்னு கூட அதை சொல்ல முடியாது, வாழ்வியல், வாழ்க்கையோட அங்கம் அதுதான். இந்த முண்டம் நான் என்ன நினைக்கிறேன்னா இது தின்னவே தின்னாது, காத்த குடிச்சு வாழுதுன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு பேர் போன, அதாவது அத்தனை முன்னோர்களாலும் அத்தனை க கவிதை இயற்றுபவர்களாலும் உலகம் முழுவதுமே அஹ் பாராட்டப்படுகின்ற ஒரே ஒரே ஒரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா விவசாயி தான். உழவர்களை தான் உலகமே போற்றுது. இப்படிப்பட்ட பேர் பெற்ற சின்னத்தை வச்சிருக்க எங்களை பொறுக்கிங்க, விசில் அடிச்சிட்டு திரியிற பொறுக்கிங்க, விசிலுங்கிறதுக்கு அர்த்தமே என்னன்னா பொறுக்கிங்க ஊதுறதுதான் விசில். நீங்க அது சினிமால பாருங்க, ஒரு கதாநாயகன் கூட கதாநாயகியை விசில் அடிச்சுதான் கூப்பிடுவாப்ல, வில்லனும் அப்படிதான் கூப்பிடுவாப்ல. ஈவ் டீசிங், ஈவ் டீசிங்ல முதல்ல வந்து நிக்கிறதே விசில் தான். ஆக மொத்தத்துல ஒரு பொறுக்கிகளோட அடையாளம், அதாவது அவங்களுக்கு அந்த கட்சி என்னவா இருக்குதோ அந்த கட்சி பொறுக்கிகளின் கூட்டம், பொறுக்கித்தனம் செய்யுது, தருதல ஆட்டம் ஆடுது, தலை தெரிச்சு ஆடுது. அத்தனை பொறுக்கித்தனமும் செய்கின்ற அந்த கட்சிக்கு அடையாளமாக கிடைச்சிருக்கதே அந்த பொறுக்கித்தனத்தின் சின்னமான விசில் தான். இப்படிப்பட்ட பொறுக்கித்தனத்தின் அடையாளத்தை சின்னமா வச்சிருக்க விசில் சின்னத்தை வச்சிருக்க முண்டங்கள் எங்களுடைய விவசாய சின்னத்தை, பெருமை மிகு சின்னத்தை குறை சொல்றதுக்கு தகுதியும் கிடையாது. நீங்க விசில் அடிச்சுட்டே போங்க, விசில் அடிச்சுக்கிட்டு யார்ட்டையாவது அடி வாங்குறதுக்கு தான் லாயக்கு. இந்த விவசாயிகள் உபயோகப்படுத்துற அந்த கலப்பைங்கிறது அவங்க விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் தெய்வமா அவங்க அதை மதி மதிப்பாங்க. அவங்களுக்கு வந்து அதை பொங்கல் திருநாளாகட்டும் தினமும் அதுக்கு பூஜை போட்டு அப்படி ஒரு சாமி சிலையை தூக்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ரொம்ப பணிவோட தூக்கிட்டு போற அளவுக்கு விவசாயிகள் அந்த கலப்பை மேல அவ்வளவு மரியாதை வச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட மரியாதைக்குரிய கலப்பையும் பொறுக்கிகளின் அடையாளமான விசிலும் ஒன்னா. முண்டம் நீ வந்து சாப்பிடாத, விவசாயிகள் புண்ணியத்துலதான் நீ உயிரோட இருக்கிறங்கிறது கூட உனக்கு புரியல அப்படின்னா நீ வந்து உண்மையிலே நீ வந்து ஒரு உயிரற்ற முண்டம் தான். நம்ம இனத்தை கொன்னு குவிச்சு அதுல குளிர் காஞ்சி அந்த ரத்தத்துல குளித்து மகிழ்ந்த ராஜபக்ஷே அப்படிங்கிற ஒரு படுபாதக பேய போய் பார்த்து கனிமொழி அவர்களோடு கை குலுக்கி சிரித்து மொத்த குடும்பமா மொத்த திமுக குடும்பத்தோட டூர் மாதிரி போய் கொஞ்சி குலாவி அப்புறம் வந்து விருந்துண்டு மகிழ்ந்து பரிசுகள் பல பெற்று வந்த அண்ணன் திருமா அவர்களிடம் நாம வந்து இதை தவிர வேற என்ன எதிர்பார்க்க முடியும்னு நீங்க சொல்றீங்க? அவர்கிட்ட நீங்க எப்படி நீங்க நல்லதை எதிர்பார்ப்பீங்க பாப்பீங்க? அதாவது இரண்டு முக்கியமான விஷயத்துல இவங்க வந்து படு பிழைப்புவாதியா இருந்தாங்கன்னு சொல்லலாம். ஒண்ணு என்னன்னா, நான் ஏற்கனவே நாம பேசிக்கிட்ட மாதிரி தான், தன்னுடைய சமூகமானது புறந்தள்ளப்பட்டது, தன்னுடைய சமூகமானது ஒதுக்கி வைக்கப்பட்டது, எங்களை வந்து தீண்டத்தகாதவர்கள் போல நடத்துறாங்க, எங்களை அடிமையா வச்சிருக்காங்க, நாங்க பிதுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், ஆஹ் தூக்கி எறியப்பட்டோம், மிதிப்பட்டோம், அழுதோம், புரண்டோம், எங்களுக்கான உரிமை இந்த தமிழ்நாட்டுல இல்லை, நாங்க தான் இந்த பூர்வ குடிகள்ல ஒண்ணு, நாங்க தான் இந்தியானாலே அது நாங்க தான், தமிழர்கள்னாலே நாங்க நாங்க தான் அப்படின்னு சொல்லிக்கிற சமூகத்துல இருந்து வந்து இந்த சமூகத்தை நீங்க அடிமை எங்க இருந்தோ வந்து வெள்ளைக்காரன் அடிமையாக்குனா, யூரோப்காரன் அடிமையாக்குனா, இப்ப என்னடானா திராவிடம், காங்கிரஸ், ஆரியம் எல்லாம் சேர்ந்து எங்களை வந்து அடிமையாக்குதா அப்படின்னு வெகுண்டெழுந்து ஆரம்பிச்சதுதான் அவருடைய விசிகா கட்சி. ஆனா எதுக்கு ஆரம்பிச்சோங்கிறதையும் மறந்துட்டாரு. பணமோ போபியான்னு ஒண்ணு அவரை வந்து ஆட்கொண்டுட்டு, அதனால எதுக்காக ஆரம்பிச்சோம், எந்த சமூக யாரால பிதுக்கப்பட்டதோ நசுக்கப்பட்டதோ அவங்ககிட்டயே போய் நாம இப்போ வந்து அடிமையா இருக்கோமே அப்படிங்கிற கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம தன்னுடைய சமூகத்தை திராவிடத்திட நீங்க என்ன எங்களை அடிமையா வச்சுக்கிறது எஜமா, நாங்களே உங்களுக்கு அடிமையாயிடுறோம் அப்படின்னு சரண்டர் ஆகி பணத்துக்காகவும் பதவிக்காகவும் சொந்த சமூகத்தை காவு கொடுத்தவர் தான் அண்ணன் அவர்கள். அப்ப அப்படி ஒரு போக்கிரித்தனம் பண்ணாரா? அடுத்தது பண்ணிக்கிட்டு இருக்காரு இப்போ வரைக்கும். இப்போ வரைக்கும் எடுத்து எடுத்து சொன்ன பிறகு கூட அவருக்கு அது வந்து புரியவே மாட்டேங்குது. மேடை போட்டு அண்ணன் சீமான் அவர்கள் முதல் அத்தனை தமிழ் தேசியவாதிகளுக்கும் அவர்களுடைய இளைஞர் பருவத்துல இந்த இனப்படுகொலையை விவரித்து ரத்த நாளங்கள்ல சூடேற்றி நமக்கு வந்து தமிழர் உணர்வை அன்னைக்கு ஊட்டி வளர்த்த நபர்களில் ஒருவர் தான் இந்த அண்ணன் அவர்கள். அவர்கள் எப்படி இந்த ஆரியமும் திராவிடமும், அதாவது காங்கிரசும் ஆரியம் தான், அந்த காங்கிரசும் இன்றைய திராவிட கட்சிகளும் பிதாமகனும் இணைந்து எப்படி சூட்சமாக இந்த படுபாதக செயலை அரங்கேற்றினார்கள்னு மேடை தோறும் முழங்கி காதுகள்ல போட்டதோட இல்லாம நெஞ்சுரத்தோட அதை பதிய வச்ச அண்ணன் அவர்கள் இன்னைக்கு அதையும் மறந்துட்டு போய் இன்னைக்கு கூவிட்டு இருக்காரு. அவர் தான் தமிழ் தேசியத்தின் விடியல் அவியல் மாதிரியும் அதை உண்மையிலே தமிழ் தேசியத்துக்காக போராடுகிற அண்ணன் சீமான் அவர்களை எகத்தாளம் நக்கல் நையாண்டி போலின்னு வர்ணிக்கிறது வேற. பிழைப்புவாதி எல்லாம் நீங்க தான். என்னைக்கு நீங்க வந்து அம்மையார் கனிமொழி அவர்களோட போய் இந்த பேய் அரக்கன் டிராகுலா அப்படின்னு சித்தரிக்கப்படுகின்ற அப்படி ஒரு பேய்த்தனமாவே வாழ்ந்து படுபாதக, அதாவது தமிழர்கள் ரத்தத்துல மஞ்ச குளிச்சு வளர்ந்த இல்ல ஆஹ் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்த ராஜபக்சே குடும்பத்தினரோடு என்னைக்கு ஐக்கியமாகி பல்லெளிச்சு அங்க போய் மகிழ்ந்து வந்தாரோ அன்னைக்கே அவரு வந்து இந்த தமிழ் தேசியம் பத்தி பேசுறதுக்கு அருகதையற்றவர் ஆயிட்டாரு. தம் தமிழீழ மக்களுக்காக பரிந்து பேசுகின்ற தகுதியும் அவர் இழந்துட்டாரு. அவருக்கு இந்த தமிழர்கள் மேலேயோ எந்த அக்கறையும் ஆதரவும் என்ன சொல்றது ஒரு ஆதங்கம் கூட கிடையாது அப்படிங்கிறது எங்கேயாவது நல்லா யோசிச்சு பாருங்க. தமிழர்களுக்குள்ள சண்டை மூட்டி தீ திராவிடம் வந்து குளிர்காயுதுங்கிற ஒரு ஒற்றை உண்மையை அண்ணன் சீமான் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டனாலதான் இத்தனை பெரிய துரோகத்தை தன்னுடைய அண்ணன் செய்த போதும் பொறுத்துக்கிட்டு இருக்காரு, புறந்தள்ளி போறாரு. ஏன்னா சண்டையை மூட்டி விட்டு திமுக நல்லா குளிர்காய போகுது. தீ திராவிடம் ஆரியத்தோட வேலையே தமிழர் இனங்களை வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியில வந்து வச்சு அவங்கள வந்து அந்த சூழ்ச்சியில அவர்களை வந்து இவர்கள் அடிமையாக்கி ஆள்றதுதான் இந்த திராவிட ஆரியத்தோட நோக்கம். நமக்குள்ளே அடிச்சுக்கிட்டு சாவணுங்கிறது தான் இந்த பிரகஸ்பதிகளோட எண்ணம் அப்படிங்கிறத நல்லாவே புரிஞ்சுக்கிட்டனாலதான் இந்த அஹ் துரோக அண்ணனை கூட அண்ணன் வந்து ஆஹ் என்ன சொல்றது ஒரு பொருட்டா இது பண்ணாம சண்டைக்கு போகாம பதிலுக்கு பதில் பேசாம வார்த்தைகளை அள்ளி வீசாம இல்ல பதிலடி கொடுக்காம பொறுமை காத்துட்டு போறாரே ஒழிய உங்களுடைய துரோகத்தை கண்டிப்பா அவரும் ஆஹ் மறக்கவும் மாட்டாரு. ஆஹ் அதை வந்து அவ்வளோ எளிதாலாம் கடந்து போயிட மாட்டாரு. உள்ளுக்குள்ள அவர் வந்து வெதும்பிட்டு இருப்பாரு அப்படிங்கிறதுதான் உண்மை. அதனால இந்த படு துரோகத்தை பண்ணிக்கிட்டு இந்த பச்சோந்தித்தனமான இந்த திமுகவோட ஒட்டிக்கிட்டு பச்சோந்தியா வலம் வருகின்ற நீலவர்ண அண்ணன் வந்து எங்களையோ எங்கள் அண்ணன் சீமான் அவர்களையோ பழித்து பேசுறதுக்கும் உங்களுக்கு தகுதி இல்லை. பிழைப்புவாதி சந்தர்ப்பவாதின்னு சொல்றதுக்கும் உங்களுக்கு தகுதி இல்லை. ஏன்னா அவரு ஆரியம் திராவித்த திராவிடத்தோட அடகு வச்சு பிழைப்புவாதம் பண்ணல. அவர் வந்து கட்சி அப்படியே கொண்டு போய் உங்களை மாதிரி ஒட்டுணி மாதிரி ஒட்டிட்டு உறிஞ்சி வாழக்கூடிய சந்தர்ப்பவாதியாவும் இல்லை. உங்களுக்கே இவ்வளவு பேரம் பேசப்படுது, உங்களுக்கே இவ்வளவு பதவிகள் சீட்டுகள் தரப்படுதுன்னா தனித்து நின்று எட்டரை சதவீதம் வாக்கு பெற்று அங்கீகாரம் பெற்ற ஒற்றை மனிதனுக்கு எவ்வளவு பேரம் பேசப்படும், எவ்வளவு பதவிகள் பகிர்ந்தளிக்கலான்னு பேச்சுக்கள் வரும். எல்லாத்தையும் அப்படியே எதுக்கும் மயங்காம அசராம தோத்தே போனாலும் நான் என் மக்கள்கிட்ட தானே தோத்து போறேன்னு தனி வழியில போயிட்டு இருக்காரு இல்லையா? அவரை சீண்டுறதுக்கோ அவரை சொல்றதுக்கோ உங்களுக்கு ஒரு உரிமையும் கிடையாது. இன்னும் முக்கியமா அண்ணன் சீமான் அவர்களை நீங்க சொன்னதை விட மேதகு தேசிய தலைவரை சொன்னீங்க பாத்தீங்களா? உங்களை வரலாறு இல்ல உலகமே மன்னிக்காது. அந்த மாவீரர்கள் ஆன்மாவும் தலைவரோட குடும்பத்தின் ஆன்மாவும் அவரது ஆன்மாவும் உங்களை மன்னிக்காது. நீங்க இனிமே வீழ்ந்தது வீழ்ந்ததுதான். ஏன்னா உங்கள்கிட்ட சொல்லாதெல்லாம் என்கிட்ட சொன்னாரு, என்கிட்ட அவ்வளோ ரகசியம் சொன்னாரு தெரியுமா அப்படின்ட்டு பீத்திக்கிற நீங்க இன்னைக்கு தேசிய தலைவரை இழிவுபடுத்துறீங்க, அவரை வந்து களங்கப்படுத்துறீங்க. அவர் வந்து அவருக்கு வேலையே போர்க்களத்துல போரிடுறதுதான். அதுல வந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் மாறி மாறி ரத்தம் தான் சிந்தம். இது உலகறிஞ்ச உண்மை. அவர் ஒரு போராளி, அவர் வந்து ஆயுதம் ஏந்தி தான் போர்க்களத்தையே நடத்திட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவரை வந்து என்னவோ வந்து அஹ் வேற விதமா சித்தரிச்சு ஒரு மாதிரி ஒரு படுபாதகன் மாதிரி நீங்க சித்தரிச்சு பேசுனதெல்லாம் கண்டிப்பா உங்களை இந்த மக்களுக்காக உயிர் நீத்த ஒவ்வொரு ஆன்மாவும் மாவீரர்கள் ஆன்மாவும் தலைவரோட ஆன்மாவும் உங்களை மன்னிக்காது. உங்களுடைய வீழ்ச்சி என்னைக்கே எழுதப்பட்டது. எப்பவோ இனப்படுகொலைக்கு காரணமானவங்களோட கைகுலுக்கி சிரிச்சிட்டு அதுக்கு இங்க குளிர் காஞ்ச ஆட்களோட கூட்டணி வச்சு குத்தாட்டம் போட்டு நல்லா இருந்தீங்களோ அப்பவே உங்களுடைய வீழ்ச்சி ஆரம்பிச்சுட்டு இப்ப போதாத குறைக்கு என்னிடம் தான் ரகசியமெல்லாம் சொன்னார்னு புலங்காயுதம் அடைஞ்சிக்கிட்டு இன்னைக்கு போய் தேசிய தலைவரையே நீங்க ஒரு களங்கமான ஒரு வார்த்தைகளை அவரை சித்தரிச்ச பாவத்துக்கு நீங்க இனிமே அதாவது சீரக்கும் கீழே தான் போவீங்க. இனிமே எழும்பவே நீங்க முடியாது. உங்களுடைய சமூகம் எழும்பும். உங்களுடைய சமூகம் கூட நீங்க நினைச்ச கனவை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நிறைவேற்றி உங்களுடைய சமூகத்தை எல்லாம் கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு நிலைக்கு அதாவது சரிசமமான ஒரு லெவலுக்கு கொண்டு வருவாரு. ஆனா நீங்க கீழே தான் போவீங்க, உருப்படவே மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரிதான் அவ்வளவு கோவம் வருது, அவ்வளவு சொல்லணும் அப்படிங்கிறது தோணுது. உங்க மனசாட்சிக்கே விட்டுரும். உட்கார்ந்து நல்லா யோசிச்சு அஹ் இனிமையாவது பேசும்போது அதாவது அண்ணன் சீமான் அவர்களை வசப்பாடுறதா நினைச்சு, அண்ணன் சீமான் அவர்களை வந்து எகத்தாளம் பண்றதா, அவரை சீன்றதா, அவரை காலி பண்றதா நினைச்சு உங்களையே நீங்க வந்து மல்லாந்து துப்பிக்காதீங்க அப்படிங்கிறதான்.